இது உங்கள் வளம் காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சம்பா நெற்பயிரை வந்து பார்க்க வந்திருக்கோம். ஏற்கனவே குறுவை குறுவை பயிர் செஞ்சு அது அறுவடையும் செஞ்சு விற்பனையும் செஞ்சாச்சு. அதுக்கும் பிறகு வந்து தாளடி நட்டோம். இதை வந்து தாளடிங்கிறதுக்கு பதிலாக சம்பான்னே சொல்லலாம். பொதுவாக தமிழ் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, புரட்டாசிக்குள்ளே நட்டுட்டாக்கா அது சம்பானும், புரட்டாசி தாண்டி ஐப்பசியில் நட்டாக்கா அது வந்து தாளடின்னு சொல்கிறாங்க. தாளடி அப்படின்னாக்கா தாள் ஏற்கனவே அடியில் இருக்கிறதுனால அது மேலவே ஓட்டி உழுவுறதுனால அது வந்து தாளடின்னு பேர். இப்போ தாளடிக்கும் சம்பாவுக்கும் என்ன முக்கியமான வித்தியாசம்னா, பேர் வித்தியாசம்னு ஒன்று இருக்குது. அதை இல்லாமல் புரட்டாசி மாதத்துலேயே முதல்லையோ இல்லை நடுவுலையோ நட்டுட்டாங்கன்னா மழையில் அடிபடாமல் பயிர் பெருசாக வளர்ந்துடும். மழைக்காலம் வரும்போது அது தாக்கு பிடிச்சி நின்றுரும். ஆனால் தாளடி வந்து சைப்பசி மாதத்தில் நடுறதுனால கொஞ்சம் வந்து பயிர் வளரும்போது மழை அதிகமாக இருந்து அது அழுகி போகிறதுக்கோ இல்லை வந்து மூழ்கி போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து தாளடியை கொஞ்சம் முன்னாடியே நட்டுட்டாக்கா நல்லது அப்படின்னு சொல்லி இந்த தடவை எப்படியாவது நட்டணும்னு சொல்லிட்டு புரட்டாசி கடைசியிலேயே நட்டுட்டோம். இந்த பயிரை பற்றி கொஞ்சம் வரலாறு சொல்லலான்ட்டு இருக்கேன். இது வந்து அக்டோபர் மாதம், அக்டோபர் செப்டம்பர் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கிட்ட நாற்று விட்டோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு நாள் ஆகுது இதோட வயசு. அது வந்து நாற்றங்கால்லே இருபத்தி மூணு நாள்கிட்ட இருந்துச்சு. இருபத்தி மூணு நாள் முடிஞ்சோடனே நம்ம எந்திரத்தை வச்சு நடவு நட்டோம். பாருங்கள், வருஷ வருஷம் இருக்குது. நல்ல பயிருக்கு இடைவெளியும் விட்டுருக்கிறதுக்கு காரணமே வந்து எந்திரம் நடவு தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் வந்து நான் ஒன்று புதுசாக கவனித்தது என்னென்னாக்கா, சென்ற முறை வந்து நிறைய மஞ்சள் கொடுத்து போய் அது தெளிகிறதுக்கே ஒரு ரெண்டு மாதங்கிட்ட ஆயிடுச்சு. இந்த தடவை வந்து அதை அந்த மஞ்சள் கொடுக்குற பிரச்சனை இல்லை. அதற்கான காரணங்கள் என்ன, போன தடவை விட இந்த தடவை எப்படி வித்தியாசமாக பண்ணோங்கிறத பற்றியும் பார்க்கலாம். போன தடவை வந்து பொதுவாக நெல்லுக்கு வந்து அடி உரம்னு ஒன்று போடுவாங்க. அடி உரங்கிறது பொதுவாக நெல்லுக்கு நடுறதுக்கு முன்னாடியே கூட போடுவாங்க. அதுக்கு தான் அடியில் போடுறதுனால அதுக்கு அடி உரம்னு போடுற. இப்போ எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு பயிர் வந்து சரியாக எடுத்துக்க மாட்டேங்குது. நல்லா வேர் விட்ட பிறகு போட்டால் தான் நல்லதுன்னு சொல்லிட்டு நட்டு ஒரு ஆறு ஏழு நாள் கழித்து எட்டு நாள் கழித்து நல்லா வேர் ஊறின பிறகு தான் அந்த அடி உரத்தை போடுறாங்க. அந்த அடி உரத்தை வந்து அந்த காலங்கள்ல எல்லாம் வந்து அடி உரத்தில் யூரியா கலந்து போட மாட்டாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப அப்புறமா நிறையா பேர்கிட்ட பேசின பிறகு, ப விவசாயிகள்கிட்ட பேசின பிறகு, அக்ரின்னு சொல்கிற அந்த பொ பொறியாளர்கள்ட்ட எல்லாம் பற்றி பேசும்போது என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னா, யூரியாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கொடுத்து அது போட்டால் தான் கொஞ்சம் தழை பச்சை கொடுக்கும். பச்சை கொடுத்தா தான் மற்ற பயிர் வளர்ச்சியை பற்றி அதை பற்றியெல்லாம் யோசிக்கவே முடியும். பச்சைங்கிறது ரொம்ப அடிப்படையான தேவை. சூரியன்லேருந்து சூரிய ஒளியிலேருந்து அது வந்து ஒளிச்சேர்க்கை மூலமாக உணவு தயாரிக்கிறதுக்கெல்லாம் அது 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 ரொம்ப பயன்படும். அது இல்லாமல் வேருக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் எது கொடுத்தாலும் வந்து அது ஏற்றுக்காது. அப்போ இரு நட்டு முடித்த பிறகு ஒரு மூணு நாலு நாளில் என்ன பண்ணோன்னாக்கா, இதுக்கு வந்து ஜிங்க் சல்ஃபேட்டும் அதோடு சேர்த்து களைக்கொல்லியும் போட்டோம். இந்த பாருங்கள், களை வந்து அதிகமாகவே இல்லை பாருங்கள். ஒரு சில இடங்கள்ல இருந்தாலும் நிறையா பார்க்கும்போது களைக்கொல்லி களை இல்லை. இருந்தாலும் இது களை இயந்திரம் ஓட்டுன பயிர். மூணாவது நாளில் வந்து ஜிங்கும் களைக்கொல்லியும் கொடுத்தோம். களைக்கொல்லியை பொதுவாக மணலில் கலந்து போடுவாங்க. நமக்கு மணல் இல்லாததுனால ஒரு ஆர்கானிக் எருவு மூட்டையாகவே அங்கேயே விற்றாங்க. அதை வாங்கி அதை கலந்து அப்படியே போட்டுவிட்டோம். அது வந்து ஃபேக்ட் ஃபேக்ட் கம்பெனிலேருந்து ஆர்கானிக் அப்படிங்கிற ஒரு எருவு, அது அந்த எருவை எருவை கலந்து போட்டுவிட்டோம். அப்புறம் வந்து அது அதுக்கு அடுத்த மூணு நாளில் இது என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, அடுத்த ஒரு மூணு நாலு நாளில் அடி உரம் போட்டோம். அதாவது நட்டு ஏழாவது எட்டாவது நாளில் அடி உரம் போட்டோம். அடி உரம் சென்ற தடவை வந்து ஃபேக்டம்பாஸ் இருபதுக்கு இருபதுக்கு இருபதும்பாங்க. இருபதுக்கு இருபதுக்கு இருபதுனாக்கா N P K nitrogen, potash, phosphorus, N P K phosphorus, இது மூணும் இருபது இருபது சதவீதம் இருக்கும். அதான் இருபதுக்கு இருபதுக்கு இருபது, மொத்தம் அறுபது சதவீதம். மற்ற இதெல்லாம் வந்து மற்ற பொருட்கள் கலந்துருப்பாங்க. அதை வந்து அடி உரமாக போட்டோம். போடும்போது அரை மூட்டை என்பிகேயும் அரை மூட்டை யூரியாவும் கலந்து போட்டோம் ஒரு ஏக்கருக்கு. மொத்தம் எட்டு ஏக்கருக்கு நாலு மூட்டை யூரியா நாலு மூட்டை என்பிகே கலந்து போட்டோம். அந்த முன் அது இதுக்கு முன்னால் குறுவையில் வந்து வெறும் என்பிகே மட்டும் போட்டது தான் பிரச்சனை யாருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த யூரியா கொஞ்சம் கலந்துக்கிட்டோம்னாக்கா அது தூக்கி கொடுக்கும். எந்த உரம் போடும்போதுமே யூரியாவும் கொஞ்சம் கலந்துக்கிட்டால் தான் அந்த பயிருக்கு வந்து ஈஸியாக எல்லா எல்லாத்தையும் எளிமையாக எடுத்துக்கும். அந்த மாதிரி இதில் வந்து இந்த தடவை யூரியாவும் என்பிகேயும் கலந்து போட்டோம். இப்போ வந்து மேல் உரம் போடுறதுக்காக வந்திருக்கோம். அதனால தான் பச்சை கொடுத்து நல்லாவே இருக்குது பாருங்கள் பயிர், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். அந்த யூரியாவும் என்பிகேயும் அதோட தாக்கத்தில் இது நல்லாவே வளர்ந்துருக்கு. இப்போ லேசாக கொஞ்சம் வெண்மை கொடுக்குது. இந்த நேரத்தில் வந்து நம்ம மேல் உரம் போடணும். மேல் உரம்னாக்கா வந்து பொதுவாக பதினஞ்சு நாளில் போடுவாங்க. நம்ம இன்றைக்கி வந்து இருபது நாள் நட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாலு நாளுக்கு மேலே ஆகுது, இருபத்தஞ்சி நாள் ஆகுது. கொஞ்சம் பொறுத்திருந்தே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பயிர் நல்லாவே இருக்குது, அதனால் பொறுத்திருந்தே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதல் மேலுரம் பொதுவாக ரெண்டு மேலுரம் போடுவாங்க. முதல் மேலுரம் ரொம்ப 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 முக்கியம். எதுக்காக ரொம்ப ரொம்ப முக்கியம்னா, முன்னால் வந்து இந்த அடி உரம்னு போட்டது பயிர் அப்படியே கொஞ்சம் துளுத்து லேசாக வேர் விட்டு வந்து அப்படியே உயிர் பழச்சிக்கிறதுக்காக உள்ளது. இப்போ வந்து இது இளம் பயிர். இளம் பயிர்லாம் இளமையான காலத்தில் பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வாரி வளைஞ்சு சாப்பிடுவாங்க. அது உடம்பும் ஏற்றுக்கும், தொந்தரவு பண்ணாமல் ஏற்றுக்கும், நல்லா செரிமானம் ஆகிடும். அது மாதிரி இது வந்து இந்த பயிர் வந்து வாலிப இதில் இருக்குது, பருவத்தில் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து இதுக்கு எந்த எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து உரம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இது வந்து இப்போ எடுத்துக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அதுக்காக ஒரே உரத்தை கொடுத்துட முடியாது. என்பிகேவோ இல்லை யூரியாவோ மட்டுமே தனி தனியாக கொடுத்துட்டோம்னாக்கா அது வந்து எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் போட்டோம்னா எடுக்காது. அதனால் வந்து என்ன பண்ணுறோம், என்பிகே கலந்துக்கிறோம், யூரியா அரை மூட்டை, என்பிகே அரை மூட்டை ஏக்கருக்கு கலந்துக்கிறோம். அதை இல்லாமல் இந்த கீர்த்தின்னு சொல்லிட்டு ஸ்பிக் கம்பெனியோட ஒரு மேக்ரோ நியூட்ரிஷன் இருக்குது. மேக்ரோ சத்துக்கள், மேக்ரோ சத்துக்கள்னால் பெருஞ்சத்துக்கள்னு பேர். கால்சியம், அதில் வந்து மெக்னீஷியம், சல்ஃபர் அது மூணு இருக்குது. அந்த கீர்த்தியையும் ஏக்கருக்கு ஒரு மூட்டைன்னு சொல்லி கலக்கிறோம், மேக்ரோ நியூட்ரிஷன் அது. அதை இல்லாமல் இன்னொரு எம்பவர்னு சொல்லிட்டு ஸ்பிக் கம்பெனிலேருந்து எம்பவர்னு ஒன்று போடுறாங்க, அது வந்து அதையும் கலக்கிறோம். அதில் என்னென்ன இருக்குன்னாக்கா humic acid, fulvic acid, அப்புறம் ஏதோ ஒரு ஆசிடு, இது என்னமோ ஒரு இது ஒன்று இருக்குது, அதுவும் அதில் கலந்துருக்கு. அதையும் வந்து நம்ம ஏக்கருக்கு பத்து கிலோ மீதம், எட்டு ஏக்கருக்கு எண்பது கிலோ போடுறோம். ஸோ இந்த நாலும் தான் உரமாக போடுறோம். நமக்கு இப்போ உர கணக்குன்னு பார்த்தோம்னா ஒரு ஒரு ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை உரம் வருது. அரை மூட்டை என்பிகேவும் அரை மூட்டை யூரியாவும் ஒரு மூட்டை கீர்த்தியும் போடுறோம். அது இல்லாமல் எம்பவர்னு சொல்லிட்டு அது ஒரு இயற்கை உரம், ஸ்பிக்குலேருந்து வர்றது. அந்த acid, humic acid, fulvic fulvic acid, அந்த மாதிரி ஒரு மூணு ஆசிட் இருக்குது. அந்த மூணு ஆசிடும் இதில் கலந்தது. இது வந்து வேருக்கு சத்தை கொடுத்து வேர்லேருந்து எல்லா சத்துக்களையும் இழுக்கிறதுக்கு, உறிஞ்சிக்கிறதுக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கொடுக்குறோம். வாங்க இப்போ ஒரு நாலஞ்சு கொள்ளையை பார்த்துட்டு வந்துட்டோம். மற்ற கொள்ளையில எல்லாம் தண்ணி பாஞ்சிருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ இந்த இந்த ஆற்று தாண்ட போகிறேன். ஆறுனா பெரிய காவிரி ஆறு கிடையாது, ஆனால் தண்ணி வந்து காவிரி ஆற்று தண்ணி தான். சின்ன வாய்க்கால் இது. இந்த வாய்க்கால் எப்போதுமே புல்லு மண்டி போய் தண்ணி வெளியிலேயே போகாத அளவுக்கு அடைச்சி கிடக்கும். அந்த பல காணொலியில் சொல்லியிருக்கேன் பள்ளத்து வய வாய்க்கான்னு சொல்லிட்டு. இது அதனால் இதில் வந்து தண்ணி ரொம்ப போய் நம்ம வயல்லேருந்து தண்ணி வடியாது. இப்போ வந்து இந்த நூறு நாள் வேலையில் எப்படியோ அவங்களுக்கு தெரிஞ்சோ பண்ணியோ யாரோ சொல்லியோ வந்து நூறு நாள் வேலையில் இதை வந்து இது பண்ணியிருக்காங்க, சரி பண்ணியிருக்காங்க. சரி, மிச்சம் ஒரு ரெண்டு கொள்ளையிலையும் போய் தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த பக்கம் பயிர் நல்லாவே இருக்குது. இந்த வயல் போன தடவை ரொம்ப சரியாக இல்லாமல் இருந்துச்சு, இப்போ இதுவும் நல்லாயிருக்கு. அந்த மஞ்சள் கொடுக்குற பிரச்சனை எதுவுமே இல்லை. இப்போ வந்து முக்கியமாக வந்து தூர் வெடிக்கிற நேரம். அதான் நான் சொன்னேன்னா வாலிப பருவத்தில் இருக்க இந்த பயிர், அதனால் வந்து நிறைய கிளைகள் கீழேருந்து நிறைய வெடித்து வெடித்து வரும். இந்த நேரத்தில் வந்து உரம் கொடுத்தோன்னா அதுக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அதுக்கு பிறகு வந்து மேலுரம் ரெண்டாவது உரமும் போடணும். அந்த ரெண்டாவது உரங்கிறது வந்து நம்ம எப்படி போடலாங்கிறத வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போயே தேவையான அளவுக்கு நிறைய சத்துக்கள் அதுக்கு கொடுத்துருக்கோம். அதனால் அடுத்த மேலுரம் வந்து நல்லா பார்த்துக்கிட்டு பயிருக்கு உண்மையிலே தேவைன்னா மட்டும் கொஞ்சம் மேலுரம் கொடுக்கலான்னு ஒரு யோசனையில் இருக்குது. வாங்க இப்போ போய் உரம் கலக்கிறாங்க, கலக்கிற இடத்த போய் பார்ப்போம், என்னென்ன உரம் கலக்கிறாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
உரம் கலக்கிறத பற்றி உங்கள்கிட்ட நிறையவே சொல்லியிருக்கிறேன். அதை பற்றி கொஞ்சம் தகவல்கள் கொடுக்கலான்னு ஒரு கொடுக்கலான்னு நினைக்கிறேன். அது பல விவசாயிகளுக்கு அது தெரியும். இந்த குழப்பங்கள் வந்து சில உரம் எவ்வளோ போடணும், எந்த நிலத்துக்கு எவ்வளோ போடணும் அப்படிங்கிறது வந்து சில குழப்பங்களாகவே இருக்கும். அது அந்த உரம் வீசுகிறவங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வயலுக்கு போவாங்க. அதனால் வயலோட இதுவும் தெரியாது சரியா. எப்படின்னா நம்ம உரம் வாங்கும்போது அதெல்லாம் பண்ணும்போது வந்து அக்ரிங்கள்கிட்டயோ இல்லை வெளியிலையோ பேசும்போது ஏக்கருக்கு இவ்வளோ போடணும்னு சொல்லிடுவாங்க. ஏக்கருக்கு ஒரு மூட்டை போடணும், அரை மூட்டை போடணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இங்கே வந்து ரிய உண்மையாக பார்த்தோம்னாக்கா இங்கே வந்து வயல்லாம் இருக்குல்ல, வயல் ஏக்கர் ஏக்கராக கட்டி வச்சுருக்க மாட்டாங்க. இப்போ அரை ஏக்கர் இருக்கும், ஒரு ஏக்கர் இருக்கும், முக்கால் ஏக்கர் இருக்கும். அப்படி வந்து அவங்களுக்கு வந்து எப்படின்னா அவங்களுக்கு இருக்க நிலத்துக்கோ இல்லை பக்கத்தில் தண்ணி எப்படி பாயுது, பள்ளமாக இருக்கா மேடாக இருக்கா, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த காலத்தில் பிரிச்சிருப்பாங்க வயலை. அந்த வயலை அப்படியே நம்மளும் வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதை மாற்றினாலும் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கோம். வந்து ஏக்கர் ஒரு ஏக்கர் இல்லை ரெண்டு ஏக்கருக்குள்ள அது மாதிரி இருந்தால் அவங்க சொன்னபடியே போட்டு போயிடலாம். ஆனால் இது அது மாதிரி இல்லை. பாருங்கள், வயல் பயிர் நல்லாவே இருக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வேலையாளுங்களுக்கு இந்த கொல்லையை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க. இது ஒன்றரைமா கொல்லை, இங்கே பாருங்கள் இந்த கொல்லையை பார்க்குறீங்கல்ல, இது வந்து ஒன்றரைமா கொல்லை. ஒன்றரைமான்னா அரை ஏக்கர், ஒரு ஏக்கருக்கு மூணுமா இருக்கும், அரை ஏக்கர் இருக்கும். இதை பார்த்தாலே ஒன்றரைமான்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு அரை மூட்டை போட சொன்னாங்க அப்படின்னாக்கா அதை மரக்கா கணக்கில் அளப்பாங்க. ஒரு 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 ஏக்கருக்கு ஒரு மூட்டை போட சொன்னாங்கன்னா மரக்கா கணக்கில் நினைப்பாங்க. பொதுவாக ஒரு மூட்டை வந்து ப பதினஞ்சு மரக்கா வரும். அப்போ வந்து மூணாக பிரித்தோன்னாக்கா அஞ்சு மரக்கா, ஒரு மாவுக்கு அஞ்சு மரக்கா, இது ஒன்றரை மரக்கானா ஒரு ஏழு எட்டு மரக்காவே இதில் தூவிடுவாங்க. அது வந்து அந்த தூவுறவங்களுக்கும் இல்லை விவசாயிகளுக்கும் அந்த கணக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாருங்கள், இது பக்கத்துக்குள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது எங்கள் சித்தப்பாவோட கொல்லை. நாற்று விடுறதுக்கு எனக்கு இடம் இல்லாதங்கிறதுனால அவரோட தான் சேர்த்து ஒன்றாவே ஒரு கொல்லையில் அவர் கொல்லையிலே நாற்று விட்டு ஒன்றாவே தான் நட்டோம். எந்திரம் தான் வச்சு நட்டோம். இவரது நல்லாவே இருக்குது பாருங்கள். இவர் வந்து அடிக்கடி வந்து பராமரிக்கிறது, தண்ணி அப்பப்போ வெளியே விட்டுறது, அதெல்லாம் வந்து ரொம்ப அனுபவமான ஆள். இதில் வந்து கொஞ்சம் பயிர் நல்லாவே இருக்குது நம்மளதோட பார்க்கும்போது. நம்மளது கொஞ்சம் கொஞ்சம் சில இடங்களில் பள்ளமெல்லாம் தெரியுது. இது அப்படியே இது இருக்குது. இவருக்கு முக்கிய இன்னொரு முக்கிய காரணம் வந்து அவர் வந்து கோடை வரும்போது அதில் இது போட்டுருவார், கெடை போட்டுருவார். கெடைன்னா என்னென்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆடுகளை கொண்டு வந்து இதில் மூவாயிரம் ஆடுகளை ஒரு ஏக்கரில் அடைய வச்சுருவாங்க. அப்புறம் அடுத்து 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 ஒவ்வொரு கொள்ளையாக அடைய வச்சுட்டு போவாங்க. நைட் ஃபுல்லாக அடைஞ்சிருக்கும். அதோட சாணமும் அதோட சிறுநீரும் இதுக்கு எருவாயிடும். ஒரு வருஷத்துக்கு அந்த எருவு தாங்கும். இப்போ எல்லாம் யாரும் குப்பையை அள்ளிக்கிட்டு வந்து கொல்லையில் வீசிக்கிட்டு இருக்கிறதில்ல. அதுக்கான ஆள் செலவு, வண்டி செலவெல்லாம் ரொம்ப அதிகம். அதனால் இது மாதிரி கடையை போட்டுருவாங்க. சில பேர் வாய்ப்பு கிடச்சுன்னா மாட்டுக்கடைன்னு சொல்லிட்டு போடுவாங்க. தெற்க மானாமதுரை அந்த பக்கம் அந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் மாடுகளை கொண்டு வந்து இங்கே கடை போடுவாங்க. ஒரு முப்பது நாற்பது மாடை ஒன்றா ஓட்டிக்கிட்டு வருவாங்க. அது கொஞ்சம் செலவு கூட, ரெண்டு மடங்கு மூணு மடங்கு விலை வரும். அதுவும் போடுவாங்க.
அதை வருஷம் வருஷம் அவர் போட்டுறதுனால அவர் பயிர் ஓரளவுக்கு நல்லாவே தப்பிச்சு இதாக இருக்குது. தண்ணியையும் அவர் சரியாக வடிகட்டிடுறாரு போல இருக்குது. நமக்கு அந்த நடவு நட்டுற நேரங்களில் வந்து கொஞ்சம் மழை பிடிச்சிருச்சு. ரெண்டு புயல் சின்னம் வேறு இருந்துச்சு வங்காள விரிகுடாவில். வங்காள விரிகுடான்னா உங்களுக்கு எங்கேன்னு தெரியும்னு நினைக்கிறேன். தமிழ்நாடோட கிழக்கு பகுதி. அது ஒரு காலத்தில் வந்து சோழ நேரின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. சோழர்கள் பெரிய கடலோடிகள், கடலில் கடந்து அங்கங்கே போய் வாணிபம் செய்கிறது, அவங்க தங்களோட ஆதிக்கத்தை செலுத்துறது, எதிரிகளை வீழ்த்துறது, அதிலெல்லாம் ரொம்ப திறமசாலிங்க. அவங்களோட பேரில் சோழநேரின்னு இருந்த சோழநேரின்னு இருந்த கடலை வந்து வங்காள விரிகுடான்னு சொல்லி பெயர் மாற்றிட்டாங்க. இதெல்லாம் வந்து தமிழர்களோட பெருமைகள் இழந்த இடங்கள், இந்தியாவோட ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால. இது நமக்கு நாற்று பத்தலைன்னு சொல்லிட்டு கையால் கொஞ்சம் நாற்று வாங்கி நட்டோம். அது அதான் இந்த கொல்லை. இப்போ வாங்க உரக்கலவையை போடுற இடத்த போய் பார்ப்போம்.
ரெண்டு இழுப்பு இழுக்கணும்.
ரெண்டு
சரியாக கலக்க ஒரு ஒரு தடவை கலந்தாலே இருக்குது, அப்படி இருக்கும் போல இருக்கு.
ம் இப்போ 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 கலந்து இப்போ மிக்ஸ் ஆக முடியாது இருக்கா?
அதான் ரெண்டு இழுப்பு இழுக்கணும். இப்போ பாருங்க,
ஆ ஆ ஆ
இது மாதிரி தான் இருக்கணும்.
ரெண்டு இழுப்பு இழுக்கணும்.
ரெண்டையும் ஒன்றா போட்டு அங்கங்கே வச்சுட்டு அதுக்கு பிறகு கடைசியாக வீசுகிற மாதிரி தானே?
ஆ
அந்த கலவையும் போட்டு அங்கங்கே வச்சுட்டு கடைசியாக வீசுகிற மாதிரி தானே? என்ன
இல்லை, இதை வீசிடுவோம்.
இல்லை இல்லை, இதை வீசிட்டு அடுத்ததை போட்டுக்கலாம்.
இதை வீசிட்டு அடுத்து அடுத்து இன்னொரு கலவை.
மறுக்கலவை.
ஆ சரி சரி.
அது வீசிட்டு கடை கடையெல்லாம் போட்டு ரெடி பண்ணோம்னாக்கா டீ குடிச்சிட்டு பிடிச்சோம்னா அப்புறம் ஒரே ஷிஃப்ட்டாக அடிச்சிட்டு வந்துட்டு இருக்கலாம்.
ஆ ஆ
ஏன்னா கூட ஒருத்தர் இருந்தால் கணிஞ்சு கணிஞ்சாலும் கணிஞ்சு போவேன்.
ஆமாம்.
அதுக்கு தான்.
அஞ்சு சாக்கு வேணும் அடிக்கிற சாக்கு. ஆ அஞ்சு சாக்கு கட்டணும்.
போடுறது போட்டது பெருசாக இல்லையே சாக்கு.
இருக்கு. சாக்கு இருக்கு.
அப்புறம் நீ சாக்கு
பாருங்கள், உரமெல்லாம் வந்து பிரித்தாச்சு. ஒவ்வொரு வயலுக்கும் எத்தனை மரக்கா அப்படின்னு சொல்லி ஒரு மாவுக்கு வந்து பதிமூணு மரக்கா கணக்கில், பெரிய வயல் சின்ன வயல்னு சொல்லி பதிமூணு மரக்கா, பன்னெண்டு மரக்கா, பதினாலு மரக்கா தனித்தனியாக பிரித்து தனியாக பையில் போட்டு அங்கங்கே கொடுத்துக்கிட்டு போய் வயலில் வச்சுருவாங்க. கொஞ்சம் உட்காந்த இடம்லாம் கொஞ்சம் இது கவனித்து போடுங்க.
பாக்கெட்டை பூரா பிரித்து வச்சுக்கோங்க.
இந்த சாக்குல போட்டுக்கோங்க. ம் ம்
என்ன உரம் அது இப்படி இருக்குது?
காம்ப்ளெக்ஸ்
நம்ம வாங்கிட்டு வந்தது கட்டி உடைய இந்த ஹீட்டில் கட்டியாக இருந்தது.
ஆ ஓ ஓ
நல்லா நைஸாக நல்லா தான் உடைக்கிறது நல்லா இருக்கும்.
எங்கட மிதிக்கிற மிதி போடலங்குது.
ஆ சாக்குள்ளே போட்டு நிறைய அடித்தா சரியாக வரும்.
அதான் கணக்கு.
இல்லை வெறும் பத்து கிலோ இருபது கிலோ தான் கலப்பாங்களாம். ஆமாம், மற்றதெல்லாம் கரும்பு சக்கை அது இதுன்னு போட்டு உருண்டை ஆக்கிடுவாங்களாம்.
ஓ அப்படி அதான் களை போகிறோம்.
எல்லாத்துலேயும் கலப்படம்.
யூரியா இதெல்லாம் சேர்ந்து விட்டு முதல்ல எங்கள் சித்தப்பா உர கடையில் இங்கே இருந்தார், கவர்மெண்ட் இதில் இங்கே இதில் சத்தம்
ஆ ஆ
போட்டு யூரியா போட்டு விடுவோம், பொட்டாசை போட்டு விடுவோம்.
இந்த பொட்டாசு போட்டுவிட்டுவா. பொட்டாசு போட்டால் ஆ யூரியா காம்ப்ளெக்ஸு அப்புறம் இந்த இது எல்லாம் போட்டுக்கிடுவோம்.
ம் ரெண்டு மூடி போட்டுருவோம்.
ம்
காலையில்.
சார் சார் வணக்கம் சார். ஆ வெள்ளிக்கிழமை வந்தாப்புலையா? ஆ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்திருந்தாப்புலையா சார்? சரி, அது கொடுத்துட்டீங்களா சார்? சரி சார், சரி. ஆ ஆ ஆ சரி சார், சரி சார், பார்த்து பார்த்து. ஆ சரி சார், சரி சார், சரி. ம் சரி பாரு.
இருபது மூட்டை போட்டால்
போனஸ் எல்லா ஆப்ஷனும் போட்டாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு போடாமல் வச்சுருக்காங்க.
ம்
போனஸ் தீபாவளி போனஸ் ரிட்டர்ன் ஆகணும்ல.
ஆ ஆமாம், நீ போயிட்டு வந்தியே அப்புறம்.
ஆமாம், மார்ச் டு மார்ச் அவங்க கும்பகோணத்தில் போட்டிருந்தாங்க ஆளுவ.
ஆ ஆ
இந்த வெள் மழை நிவாரணத்தை அங்கே போட்டாங்களாம்.
ஆ ஆ
இதே தான் அங்கே இருந்தாங்க. இப்போ வந்திருக்காங்க, வந்து இப்போ தான் போடுறாங்க. திருநெல்வேலிலாம் போட்டாங்களாம்.
ஆ ஆ ஆ
அடுத்த மூட்டை போட்டா சார்?
போட்டால்.
எழுதி கொடுத்துட்டு வந்துருந்தேன் அக்கௌண்ட்டில் போட சொல்லி. ஏன்னா போயிட்டு போயிட்டு இருக்க முடியாதுல்ல.
ம். ஆமாம்.
அதனால் இரண்டு தீபாவளி போனது எனது அக்கௌண்ட் இருக்கணும், நான் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து சூப்பரண்ட்டை கொடுத்துட்டு வந்திருந்தேன்.
ஆ ஆ
அது இப்போ தான் போனோம். வெளியில வந்தாங்களே எல்லாருமே.
ஆ
அதான் இந்த ரசீது கொடுத்தாங்கன்னா சரி க இது கொடுத்தானே அக்கௌண்ட்டில் போடுவாங்க.
ஆமாம்
இதுக்காக நம்ம ஆயிரரூவா போவோம், போய் ஐநூறு வர ஐநூறு எங்கே தேவையில்லாமல் போகிறதில்ல, பெரிய டயர்டாக இருக்கும்.
ஆமாம். ரெண்டு நாள் இங்கேருந்து போயிட்டு வர்றது. வந்துருச்சா இல்லையா?
இன்றைக்கி இன்றைக்கி தான் போடுவாங்க.
ஆ சரி சரி சரி. அது ஏன்னா உனக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் இது தானே, பெனிஃபிட் தானே?
இல்லை இல்லை, அந்த நம்மளுக்கு தீபாவளி போனது அந்த வருஷத்தை பார்த்துருக்கோம்ல, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பார்த்தோம்ல.
ஆ வேலையில் இருந்தப்பா அந்த போனஸ் இப்போ தான் கொடுக்குறாங்க.
ஆ ஆமாம், தீபாவளி தீபாவளி போடுவாங்கல்ல, ப ப இருபது சதவீதம் போடுவாங்க.
ஆ
அதில் நம்மளுக்கு போட போனால் பதினா முதல்ல பதினெட்டு புள்ளி சுற்றி வச்சோம்.
ஆ ஆ ஆ ஓ ஓ சரி சரி.
இல்லை பதினாறு ஐநூறு, இப்போ எனக்கு பதினஞ்சு ஐநூறு வரும். யூனியனுக்கு ஐநூறுரூவா எடுத்துருவாங்க. அதுக்கு எடுக்கிறாங்களா அது என்ன அதில் இந்த லாஸ்ட்டாக இருக்குல்ல, எடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் எடுத்தாலும் ஐநூறுரூவா போனாலும் பதினஞ்சாயிரரூவா கிடைக்கும்.
ரிட்டையர்மெண்ட்டு காசு உண்டா?
ஆ என்ன அனுப்பிட்டு அது பென்ஷனா இன்னும் இல்லை, அது ஒன் இயர் ஆகும்.
ஆ மாதம் மாதம் உனக்கு உண்டுல்ல? ஆ பென்ஷன் வந்துட்டுருக்கா இல்லையா? இன்னும் வரல. ஒன் இயர் ஆகும்.
இந்த ஒன் இயருக்கு நம்ம இந்த மார்ச் நாங்கள் பிப்ரவரி வரைக்கும் வாங்க அதையும் சேர்த்து எத்தனை மாதம் போன முறைக்கெல்லாம் சேர்த்து ஒரு மொத்தம் போட்டுட்டு அடுத்த இப்போ மாதம் மாதம் கொடுப்பாங்க.
சேர்த்து உனக்கு தான் கொடுப்பான். ஆ ஆ ஆ
மூவாயிரத்து சில்லறை வாங்கியிருக்கோம் சொன்னாங்க, வாங்கியிருக்கோம் சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது வந்தாலும் போதுமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வீட்டு செலவுக்கு அதுக்கு இதுக்குன்னு ஒடியாந்துரும்ல.
வீட்டு செலவு நம்ம செலவுக்கு சொல்லுங்க, நம்ம செலவு இருந்தாலும் கேட்டால் கொடுக்குறது தான்.
ஆமாம்
இருந்தாலும் அந்த நேரத்துக்கு நம்மளுக்கு கை உதவி இருக்கும்ல, வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மற்ற எங்களுக்கு முன்னாடி போனவங்களுக்கெல்லாம் பழைய ஃபங்க்ஷனு, அவங்களுக்குன்னா சம்பளம் இப்போ நாற்பதாயிரம் வாங்கினா இருபதாயிரம் ஃபங்க்ஷனு.
ஆ ஆமாம் ஆமாம்.
நாங்கள் போய் வர்றோம், அந்த அதை கட் பண்ணிட்டாங்க கலைஞர். ம் கலைஞர் தான் கட் பண்ண,
அதான் சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குறாங்க.
கலைஞர் தான் கட் பண்ணது அதையும்.
ஆ
ம் எனக்கெல்லாம் பழைய பென்ஷனு நான் இருபதாயிரம் கிடைக்கும்.
ஆ ஆ நல்ல சம்பளம்ல அது. வீட்டில் உட்காந்துருக்கையில் அது வருதுன்னாக்க நல்ல வருமானம். உழைச்சிருக்கோம் நம்ம ஏற்கனவே, இருந்தாலும் இது பெரிய உதவியால இருக்கும்.
ஏன்னா அது அந்த நேரம் நல்லா தான் இருக்கும்ல, எல்லா நேரம் பார்த்துக்கலாம்.
ஆமாம்.
சில பேர் வந்து புருஷன் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இப்போ இவங்களும் வயசாக இருப்பாங்க.
ஆ
இப்போ புருஷன் செத்தாலும் பொண்டாட்டி இருந்தாலும் இப்போ வரைக்கும் கை இருக்காது, ஒன்றும் கிடைக்கும்.
ஒன்று அவ்வளோ பேசி போயிடறான். இன்னும் வாட்சிங் நாங்கள்.